அண்ணாமலையாருக்கு பூஜை செய்து ஸ்ரீ அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை கிரிவல பாதையில் உள்ள எங்களது அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை குடிலில் கிரிவலம் வரும் சிவபக்தர்களுக்காக சிறப்பாக பூஜையெல்லாம் செய்து மூட்டு வலி சூப்பு எல்லாரும் நல்லபடியாக குடிச்சிட்டு, தண்ணி கேன் நல்லபடியாக எல்லாரும் பிடிச்சிக்கின்னு, மூட்டு வலி தைலம் எல்லாருக்கும் போகிற மாதிரி அண்ணாமலையாரை வேண்டிக்கின்னு விளக்கேற்றி தேங்காய் உடச்சி பொரிகள் எல்லாம் வச்சு வாழைப்பழம் பூ பழம்லாம் போட்டு பூஜை நல்லா அற்புதமாக செஞ்சு அண்ணாமலையாரை வேண்டிக்கின்னு அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா, அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கு அரோகரா, அக்னி தெய்வமான அண்ணாமலையாருக்கு அரோகரா. எல்லாரும் நல்லா இருக்கணும்ப்பா, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினச்சி தான் இந்த சேவையை செய்கிறோம். எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறோம். எல்லாரும் இந்த அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளையின் இந்த சேவையை பார்த்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அற்புதமான இந்த சேவை தொடர்ந்து நடக்க உங்களால் முடிஞ்ச ஆதரவு தாருங்கள் என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் யோகராம் பாபுஜி. இந்த பூஜை முடிந்தவுடன் சூப்பு காச ஆரம்பிச்சிருவோம். இந்த நெருப்பையே அடுப்பில் போட்டு அடுப்பு பற்ற வச்சு சூப்பு வட்டாவை ஏற்றி சூப்பு ரெடி பண்ணிடுவோம். இந்த சூப்பு குறைஞ்சது 50லேருந்து 60,000 பேர் குடிப்பாங்க. கிரிவலம் வரவங்களா இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக இது தெரிஞ்சிருக்கும், வராதவங்களுக்கு தெரியாது. அற்புதமான இந்த சேவை தொடர எல்லாரையும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். தயவுசெய்து இந்த காணொலியை பார்த்து, இதுதான் ஃபஸ்ட்டு பௌர்ணமி சேவைக்கு முத முத நாங்கள் செய்ய போகிறது இந்த விஷயந்தான், பூஜை தான். பூஜை முடித்த பிறகு தான் இதில் இருக்க நெருப்பை தூக்கி போட்டு அடுப்பு பற்ற வச்சு சூப்பு காசி மக்களுக்கு கொடுக்க ஆரம்பிப்போம். எல்லாரும் நல்லா இருக்கணும்ன்ட்டு மனதார வேண்டிக்கின்னு அண்ணாமலையாரையும் உண்ணாமலை அம்மனையும் 18 சித்தர்களையும் வேண்டிக்கின்னு இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணுறோம். எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லாரும் கிரிவலம் வர அத்தனை பேருக்கும் இந்த விஷயம் போய் சேரணுன்றதுக்காக தான் இதெல்லாம் செய்துட்ருக்கோம். எல்லாருக்கும் நன்றி. அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா, அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கு அரோகரா. எல்லாரும் நல்லா இருக்கும்.